சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 33ஆம் அதிகாரம் 10வது வசனம். இப்பொழுது எழுந்தருளுவேன், இப்பொழுது உயருவேன், இப்பொழுது மேன்மைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். ஆண்டவர் இதுவரைக்கும் உங்களோடு கர்த்தர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை உங்களோடு அமர்ந்திருந்த கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளப் போகிறார். ஆமேன். இதுவரைக்கும் உங்களோடு அமைதியாயிருந்த கர்த்தர் உங்களுக்காக உயர்ந்தருளப் போகிறார். அதுக்கப்புறம் இதுவரைக்கும் உங்களோடு அந்தரங்கத்திலிருந்து நடத்தி வந்த தேவன் வெளியரங்கமாய் மேன்மைப்பட போகிறார். ஆமேன். பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது கர்த்தர் மோசேயை அழைத்து, நான் என்னுடைய ஜனங்களுடைய கூக்குரலை நான் கேட்டேன், அவர்கள் படுகிற உபத்திரத்தை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி முதல் முறையாக அந்த ஜனங்களுக்காக தேவன் அதையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தார். அத்தனை வருடங்களும் பார்த்து அமைதியாக இருந்து கொண்டே இருந்தவர் தான் என்ன செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எழுந்தருளினார். ஆமேன். மோசேயின் மூலமாக மோசேயை கொண்டு கர்த்தர் 10 வாதைகளை எங்கே அனுப்பினார்னு பார்த்தீங்கன்னா, எகிப்தில் அனுப்பினார். பார்வோனுக்கு முன்பதாக அனுப்பினார். எதிர்த்து நின்ற பார்வோனுக்கு முன்பதாக தேவன் தன்னுடைய ஜனத்தின் பட்சமாக எழுந்தருளினார். அதே போல கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இதுவரைக்கும் உங்களோடு அமைதியாக இருந்த ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களை எதிர்த்து நின்று கொண்டுகிறவர்களுக்கு மத்தியில அவர் எழுந்தருளப் போகிறார். உங்கள் பட்சத்தில் உங்களுக்காக அவர் எழுந்தருளப் போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அடுத்ததா நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஜனங்களை விடுதலையாக்கி மோசே நடத்தி கொண்டு வந்து விட்டார். கர்த்தர் 10 வாதைகளை அனுப்பினதுக்கு அப்புறம் 10வது வாதைக்கு அப்புறம் ஜனங்களை அவர்கள் போக விட்டார்கள். அதனால ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டு ஒரே நாள்ல எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தாங்க. வந்துட்டு இருக்கும்போது செங்கடல் முன்பதாக நின்று விட்டது. அப்போ மறுபடியும் அந்த பார்வோனுக்கு விட்டதுக்கு அப்புறமும் என்ன செய்யலை, மனசு வரலை. அவங்கள விட்டது மனசு கேட்கல. மறுபடியும் எப்படியாவது அந்த மோசேயையும் அந்த ஜனங்களையும் மறுபடியும் பிடித்து ஒரு வழியாக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அக்கிரம சிந்தையோடு கூட பின்தொடர்ந்து வருகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் மோசேக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் நீ காண்பதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு பண்ணி, இப்பொழுது நான் பார்வோனுடைய ரதங்களாலும் பார்வோனாலும் பார்வோனுடைய ரதங்களாலும் நான் மேன்மைப்படுவேன் அப்படின்னு சொல்லி, இன்றைக்கு நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் பெரிதான ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்து என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவர் மகிமையடைகிறார், மேன்மையடைகிறார். எப்படி மகிமையடைகிறார், மேன்மையடைகிறார்னு பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் தொடர்ந்து வந்த அந்த எகிப்தியர்கள் என்கிற சத்துருக்களை முழுவதுமாக கர்த்தர் செங்கடல்ல முறியடித்து மூழ்கி போட்டு கர்த்தர் என்ன செய்கிறார், ஒரு மாபெரும் விடுதலையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தருளுகிறார். அதே போல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கிற நபர்களிடத்திலிருந்து தேவன் பூரண விடுதலையை கொடுக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்று நீங்கள் காண்கிற எகிப்தியர்களை, சத்துருக்களை இனி காணாத ஒரு அற்புதத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். அதனால இதுவரைக்கும் கர்த்தர் உங்களோடு அமர்ந்திருந்தார், அமைதியாய் அவர்கள் செய்வதை பார்த்து கொண்டுதான் இருந்தார். ஆனா அதே நேரத்துல உங்களை அவருக்குள்ள உருவாக்கி கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது கர்த்தர் எழுந்தருளுகிற வேளை இதோ. இப்பொழுது கர்த்தர் உங்களுக்காக உங்கள் பட்சத்துல எழுந்தருளப் போகிறார், உயர்ந்தருளப் போகிறார், அதே நேரத்துல மேன்மையடைய போகிறார். ஆமென். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். உங்களை கொண்டு கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட போகிறது. கர்த்தர் உங்களுக்காக பயங்கரமான காரியங்களை செய்கிறவராய் உங்கள் பட்சத்துல எழுந்தருளப் போகிறார். கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்ய போகிறார், நியாயம் செய்ய போகிறார், ரட்சிப்பை உண்டாக்க போகிறார், மீட்பை உண்டாக்க போகிறார். இன்று கண்ட சத்துருக்களை ஆவிக்குரிய எல்லைகளை சரி, பூமிக்குரிய எல்லைகளை சரி, நீங்கள் காணாத அற்புதங்களை கர்த்தர் உங்களுக்காக நடப்பிக்க போகிறார். ஆமென். காணாதபடி ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். அவர்களை இனி நீங்கள் காண்பதில்லை. உங்களோடு போராடின மனிதர்களை இனி காணாதபடிக்கு அவர்களை தூரப்படுத்த போகிறார். அவர்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்து உங்களை விடுவிக்க போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றியப்பா. இந்த வார்த்தைகளின்படியே நீர் பிள்ளைகளுக்கு கிரியை செய்துவிட்ட தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்று இதுவரைக்கும் கண்ட சத்துருக்களை இனிமேல் காணாத ஒரு அற்புதத்தை தேவன் வாழ்க்கையில செய்து எல்லா போராட்டத்துக்கும் முடிவுகளை நீர் உண்டாக்குகிற உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளப் போகிற கிருபைக்காக, உயர்ந்தருளுகிற கிருபைக்காக, மேன்மைப்பட போகிற கிருபைக்காக, இதன் மூலமாக பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, சந்தோஷம், இளைப்பாறுதல் உண்டாக போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரமப்பா, கோடான கோடி நன்றி. இந்த அற்புதத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செய்து முடித்த உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.